முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த பயிர் போட்டு காராமணி பயிர் போட்டு நீங்கள் நான் செஞ்ச மெத்தடில் ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் Sneha's Cooking Diary subscribe பண்ணுங்களா, ரொம்ப thanks சொல்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Hello friends, welcome to Sneha's Cooking Diary. நம்ம காராமணி குழம்பு செய்கிறதுக்கு நான் ஓவர் நைட் சோக் பண்ணி காராமணி நல்லா வேக வச்சுட்டு இருக்கேன். குழம்புல வெஜிடபிள் என்ன போடுறேன்னா ஒரே ஒரு ட்ரம் ஸ்டிக்கு, ஒரு மூணு பிரிஞ்சால் போடுறேன். இது எப்படி செய்யறது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வாங்க. லைட்டாக உப்பு போட்டு இந்த அளவுக்கு பாயில் பண்ணிக்கிங்க. பாருங்க, நல்லா பாயில் ஆகிட்டுக்கு. நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த காராமணி, இந்த தண்ணி இதெல்லாம் ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காராமணி குழம்பு செய்யறதுக்கு ஆயில் ஊற்றிங்க, கடுகு, நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு அஞ்சு வெங்காயம், சீரகம் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், குழம்பு தூள் டூ டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். குழம்பு தூள் எல்லாமே இருக்குது, மிளகாய் தூள், மிளகாய், தனியா எல்லாம் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அப்புறம் மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு நல்லா இந்த மசாலாவில் வதக்கலாம். வெஜிடபிள்ஸ் போட்ட பிறகு கரம் மசாலா ஒன் டீஸ்பூன் அளவு போட்டுங்க. கரம் மசாலா ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால கரம் மசாலா போட்டிருக்கேன். இல்லைன்னா வெறும் குழம்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் போட்டுங்க. நான் மிளகாய்த்தூள் போடல, ஏன்னா குழம்பு தூள் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாமே. இப்போது ஒரு சின்ன துண்டு புளி நான் எடுத்து ஊற வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியிலே இந்த காய் கொஞ்சம் வேகட்டும். உப்பு போட்டுக்கலாம். காய் வேகிறதுக்காக மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த காராமணியில் நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஓகே, இந்த புளி தண்ணியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இதுலேயே இந்த காய் நல்லா வேகட்டும். அப்பதான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீடியமில் வச்சுக்கலாம். நம்ம குழம்பு காய் பார்க்கலாம். சூப்பராக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிட்டு இருக்குது. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். டேஸ்ட் பார்த்தேன், புளிப்பு உப்பு காரம் எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட பச்சை மிளகாய் இல்லைன்னா சில்லி பவுடர் போட்டுங்க, ரெட் சில்லி பவுடர். இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் பண்ணி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் புளி தண்ணியில். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போது நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சு இந்த காராமணி போட்டுக்கலாம்.
தண்ணியோடவே ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம செய்யறது குழம்பு, இந்த தண்ணியோடவே நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இந்த காராமணி கொஞ்சம் மிக்சியில் கூட போட்டு போட்டுக்கலாம், ரொம்ப திக்காயிடும் குழம்பு. எனக்கு அப்படி வேணான்றதுனால நான் அப்படியே போட்டுன்னு இருக்கேன். மிக்சியில் போட்டு போ பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். நான் இன்றைக்கி அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ கூட நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி நிறையா ஊற்றி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃபுல் சிம்மரில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் பாயில் ஆகிறதுக்கு விடுங்க. நல்லா பாயில் ஆகணும். இதில் இருக்கிற ஆயில் எல்லாம் குழம்புலேருந்து நம்மளுக்கு செப்பரேட் ஆகி வரணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு அப்படியே பாயில் ஆகிறதுக்கு விடுங்க. ஹாஃப் க்ளோஸ் பண்ணுங்கள், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க, இல்லை குழம்பு பொங்கி ஊற்றிடும். இந்த மாதிரி பார்ஷியலாக க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம இலைகள் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் கீ லைக் பண்ணுறவங்க இந்த ஸ்டேஜில் கீ ஒன் ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விடுங்க. குழம்பு திக்னஸ் பாருங்கள். இது தோசைக்கு சப்பாத்திக்கு இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நான் ரைஸ் கொடுத்தா சர்வ் பண்ண போகிறேன். ரெட் ரைஸ் செஞ்சுருக்கேன், அதோட சர்வ் பண்ணிக்கலாம். வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். ரெட் ரைஸோடு தான் நான் சர்வ் பண்ணுறேன். நல்லா சுட சுட ரெட் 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 ரைஸோட இந்த காராமணி குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு. ஓகே, இப்போது நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த பப்பட் ஒன்று வச்சுக்கோங்க. நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா ட்ரை ஃபிஷ் வச்சுக்கோங்க. பப்பட் இன்னொன்று கூட வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஒரு ஸ்பூன் கீ போட்டு நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஸ்னேஹாஸ் குக்கிங் டைரியில் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங். Bye, see you all in next video. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு லைக் ஆயிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.